ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Arjuna friends study circle. நம்ம சேனலில் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அது என்னதுலன்னா தமிழுக்கு ஜிஎஸ்க்கு சேர்த்து. இதில் தமிழுக்கு வந்து நம்ம த்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஜிஎஸ்க்கு வந்து ஃபஸ்ட் டெஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு குப்தர்கள் மட்டும் தான் டெஸ்ட் வைக்கணும். ஓகேங்களா? ஓகே, அது என்னைக்குன்னா திங்கக்கிழமை சொல்லியிருக்கோம். அது மாதிரிக்கெல்லாம் வைக்க தான் போகிறோம். அதில் நம்ம என்ன புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லியிருந்தோம், டெஸ்ட்டு நம்ம வைப்போம். அதுக்கான டீச்சிங் மெட்டீரியல்ஸ், அதாவது டீச்சிங் கிளாஸ் வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம் நம்ம சேனல்ல. ஓகேங்களா? அதுவும் சிலபஸில் அது எந்தெந்த ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டீச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இதில் புதுசாக இப்போ என்ன சொல்லியிருக்கோம்னா, தேர்ட்டி கொஸ்டின் நம்ம ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்ட்டி கொஸ்டின் டெஸ்ட் வைப்போம். அதில் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டீச் பண்ண வீடியோலேருந்து இருக்கும். ஓகேங்களா? ரிமைனிங் டென் கொஸ்டின்ஸ் வந்து என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நம்ம புக்கில் இல்லாத கண்டென்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சில கொஸ்டின் அவுட் ஆஃப் சிலபஸ், அதாவது சிலபஸில் இருக்கும், அது நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அப்படி டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிடணும். ஓகேங்களா? ஓகே, அதனால டென் கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்கும் அப்படின்னு சொல்லிடணும். ஓகேங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அது சம்மந்தப்பட்ட வீடியோ தாங்க இப்போ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம குரூப் ஃபோர் பாஸ் பண்ணால் நமக்கு என்ன வேணும்? ஃபஸ்ட்டு சிலபஸ் தெரியணும். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் அது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை தேடி படிக்கணும். நெக்ஸ்ட் என்னது, டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸு, அதுக்கப்புறம் மேக்ஸு, சயின்ஸு, இது எல்லாமே நாங்களே கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு. இது எல்லாமே கொடுத்துறோம். நீங்கள் நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ண போதும், ஈஸியாக நம்ம குரூப் ஃபோர் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். குப்தர்கள் பார்ப்போம். நாளைக்கு டெஸ்ட்டு எல்லோரும் படிச்சிருப்பீங்க நம்புறேன். ஓகே, நான் ஆல்ரெடி குப்தர்கள் அப்லோட் பண்ணேன். அது வந்து வீடியோ லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கிறதுக்கு பதிலாக போர்ட்ரேட்டில் எடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால அதை டெலிட் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் எடுப்போம். ஓகேங்களா? மறுபடியும் பார்ப்போம். ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். குப்தர் காலத்தில் நிலங்களை கீழ்கண்டவற்றுடன் சரியாக பொருத்திடுக. ஓகேங்களா? ஓகே, குப்தர் காலத்தில் நம்ம ஐந்து வகையான நிலங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அதில் இப்போ நாலு வகை பார்ப்போம். க்ஷேத்ராங்கிறது என்னென்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம். இது நான் கிளாஸ் நடத்தும் போதே சொல்லியிருந்தேன் புக்கில். ஓகேங்களா? கிலாங்கிறது தரிசு நிலம், அப்ரகதான வனநிலம், வஸ்தினா குடியிருப்பதற்கு தகுந்த நிலம். இதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், க்ஷேத்ரானா சேமமாக இருக்கும், வேளாண்மை பண்ணால் சேமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிலாங்கிறது தரிசு நிலம். அப்ரகதாக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம். அப்ரகதா அதாவது ஆரண்யம், ஆரண்யம்னாலே எனது காடுன்னு அர்த்தம். அப்ரகதானா ஆரண்யம் வச்சுக்கிடுங்க, ஆரண்யனா வனநிலம் அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்னு. வஸ்தி, வஸ்தினா என்ன சொல்லுவோம், வசிப்பிடம். வஸ்திங்கிறது வசிப்பிடம், அதாவது குடியிருப்பதற்கு உகந்த நிலம். ஓகேங்களா? ஓகே, இதான் ஷார்ட்கட்டு. ஸோ ஆன்சர் என்ன, டூ ஒன் ஃபோர் த்ரீ. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வராகமிகிரர். ஓகேங்களா? இதில் டீச்சர்ஸ் அவங்க எழுதின நூல், சாரி அவங்க என்ன இதில் இது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வராகமிகிரர், வராகமிகிரர் அப்படிங்கிறது என்னென்னா வானியல் அறிஞர். நம்ம வ வா ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். காளிதாசர் வந்து உங்களுக்கே தெரியும், சமஸ்கிருத புலவர். அமரசிம்மர் வந்து அகராதியல் ஆசிரியர். தன்வந்திரி வந்து மருத்துவர். ஓகேங்களா? ஓகே, அப்படின்னா என்ன வரும், வராகமிகிரர் வந்து ஃபோர், காளிதாசர் த்ரீ, அமரசிம்மர் அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். அப்படின்னா ஃபோர் த்ரீ ஒன் டூ ஓகேங்களா? ஃபோர் த்ரீ அமரசிம்மர் வந்து அகராதியல் ஆசிரியர் ஃபோர் த்ரீ டூ ஒன் ஓகேங்களா? ஃபோர் த்ரீ டூ ஒன் எங்கே இருக்குது? சி ஆப்ஷன் ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர் ஆட்சி காலத்தில் நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் ஆட்சி காலத்தில் நடந்திருக்கும்? குமாரகுப்தர் ஆட்சி காலத்தில் நடந்திருக்கும் ஓகேங்களா? முதலாம் குமாரகுப்தருக்கு அப்புறம் ஸ்கந்தகுப்தர் அவர்களை விரட்டி அடிச்சிருப்பாரு. ஆனால் அந்த இதுலேயே கஜானா காலியாயிருக்கும். குமார குமாரகுப்தர் பீரியட்லேயே ஸ்டார்ட் ஆயிருக்கும் ஓகேங்களா? இதில் ஹீனருங்கிறது யாருன்னா ஒரு நாடோடி இனக்குழு ஓகேங்களா? ஒரு பழங்குடி ஒரு பழங்குடி இனக்குழு தான் ஓகேங்களா? ஓகே, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நல்லா பாருங்க. குப்த வம்சத்தை தோற்றுவித்தார்னா ஸ்ரீகுப்தர் வருவாங்க ஓகேங்களா? இதுவே குப்த வம்சம்னா ஸ்ரீகுப்தர். இதுவே அவங்க என்ன சொல்றாங்க, குப்த சகாப்தம் அதாவது எரா எரா அப்படின்னு வந்தா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் தான் முதல் பேரரசர் ஓகேங்களா? ஓகே, அவர் வந்து மகாராஜா அதிராஜா அப்படிங்கிற பட்டத்தை கூட அவர் ஏற்றிருப்பாரு. மித்த மீதி ரெண்டு ராஜா, அதாவது ஸ்ரீ சந்திரகுப்தருக்கு முன்னாடி உள்ள ரெண்டு ராஜா யாரு? ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். அவங்க ரெண்டு பேரும் என்ன பட்டத்தை ஏற்றிருப்பாங்கன்னா மகாராஜா அப்படிங்கிற பட்டத்தை மட்டும் தான் ஏற்றிருப்பாங்க. ஆனா முதலாம் சந்திரகுப்தர் வந்து என்னன்னா மகாராஜா அதிராஜா அப்படிங்கிற பட்டத்தை ஏற்றிருப்பாரு. அவர் தான் லிச்சாவி வம்சத்துல உள்ள பெண்ணை மணம் முடிச்சிருப்பாரு. லிச்சாவிங்கிற என்ன பீகால மற்றும் நேபாள தராய்க்கு இடைப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா? லிச்சாவிங்கிறது ஒரு கணசங்கம் ஓகேங்களா? அதுல இருந்து தான் அது வந்து பேரரசா உருவாகுது, அதுவும் மேட்ரிமோனியல் அலைன்ஸ் மூலமா ஓகேங்களா? ஓகே, பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? இது நம்ம கிளாஸ் நடத்தும் போதே சொன்னோம், ஸ்கூல் புக்கை வச்சு. ஆன்சர் என்ன? சமுத்திரகுப்தர் ஓகேங்களா? சமுத்திரகுப்தருக்கு வேற என்னது? புருஷா, அதாவது அனைவருக்கும் மேலானவர் அப்படிங்கிறது. இவர் தான் அஸ்வமேத யாகம்லாம் நடத்தியிருப்பாரு. இவர் தான் தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்திருப்பாரு ஓகேங்களா? அஸ்வமேத யாகம் நடத்தியிருப்பாரு. புருஷா அப்படிங்கிற பட்ட பேர் உண்டு. இவர் தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்திருப்பாரு ஓகேங்களா? இந்த வருஷம் கூட குரூப் டூல கொஸ்டின் கேட்டாங்க, சமுத்திரகுப்தரை வச்சு தங்க நாணயங்களை வெளியிட்டவர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஓகேங்களா? ஓகே, இவர் வந்து என்ன என்ன பார்த்தோம்? தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்துப்பார். தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்து அதுல தோக்கடிச்சிருப்பார். யாரு? காஞ்சிபுரம் அரசர். காஞ்சிபுரம்னாலே என்னது? நம்ம பல்லவ இது ஞாபகம் வந்துடணும் ஓகேங்களா? பல்லவ அரசர் விஷ்ணு கோபனை தோக்கடிச்சிருப்பார் ஓகேங்களா? ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, Vishnu Gopan. Okay okay next, குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். இது வந்து முடியாட்சி தாங்க இருந்துச்சு. அதுவும் முடியாட்சி பரம்பரை பரம்பரையா இருந்துச்சு. இவங்களுக்கு அப்புறம் அவங்க பையன், அவங்க பையனுக்கு அப்புறம் அவங்க பையன், அப்படிதான் ஆட்சி இருந்துச்சு ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிறது தாங்க ஓகேங்களா? Okay, first Aryabhata. Aryabhata யாரு? ஆரியப்பட்டா வந்து ஒரு கணித மேதை அப்படின்னா ஒண்ணு ஓகேங்களா? ஆரியப்பட்டா கணித மேதை. நாகார்ஜுனா, நாகார்ஜுனா வந்து புத்த புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தசேனர் வந்து ஜைன புலவர். இது ஸ்கூல் புக்ல தான் இருக்குது. ஆஹ் அதாவது வசுபந்து வந்து புத்தர் தர்க்க புத்த தர்க்க அறிவியல் நூலை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சமணத்துக்கான தர்க்க அறிவியல் நூல் யார் எழுதுனாங்கன்னா சித்தசேன திவாகரா அப்படின்ட்டு இருக்கும் ஓகேங்களா? சித்தசேன திவாகரா. அதுல வச்சு நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம் ஜைன புலவர்ன்ட்டு. அதாவது சைனத்தை தான் அவங்க ஜைனன் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீரசேன சேவா, இவர் வந்து இலக்கண புலவர் ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார்? இது நான் கிளாஸ் நடத்தும் போதே ஹையரார்கி நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யாருன்னா ஸ்ரீகுப்தர் ஒருவர், ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் யார் ஒருவர்? கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேரும் மகாராஜா அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. கடோத்கஜருக்கு அப்புறம் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர், அதாவது சந்திரகுப்தா ஒன்றுன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் இவங்களுக்கு அப்புறம் யாருன்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் யாருன்னா சந்திரகுப்தா டூ. இவர் தான் விக்ரமாதித்யர் அப்படின்லாம் அழைக்கப்படுவார். சந்திரகுப்தா டூக்கு அப்புறம் ஸ்கந்த சாரி குமாரகுப்தர், குமாரகுப்தர் ஒன்று. நெக்ஸ்ட் குமாரகுப்தருக்கு அப்புறம் யாருன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? ஓகே, இதான் ஹைரார்கி. இவங்க என்ன கேட்டிருக்காங்க? இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர். இரண்டாம் சந்திரகுப்தர் இருந்தா இருக்காங்க. அவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு யார் இருக்கா? முதலாம் குமாரகுப்தர். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புத்த கவிஞர் அஸ்வகோசர் புத்த சரிதை டேஸ் மொழியில் எழுதினார். இது வந்து சமஸ்கிருதம். ஓகேங்க. இந்த குப்தர் காலத்துல அலுவலக மொழியா சமஸ்கிருதம் இருக்கும், உள்ளூர் மொழியா என்ன இருக்கும்னா பிராகிருதம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது லோக்கல் லாங்குவேஜா பிராகிருதம் இருக்கும், அஃபிஷியல் லாங்குவேஜா சமஸ்கிருதம் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தசகுமார சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதோட ஆன்சர்னா தண்டின். தண்டின் தான் தசகுமார சரிதம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? அமரசிம்மர் வந்து அமரகோஷம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாரு. கா காளிதாசர் வந்து சாகுந்தலம், மேகதூதம், ஓகேங்களா, ரகுவம்சம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஓகே, டேஸ் என்பவரின் கல் தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். இதுக்கு ஆன்சர் என்னன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் தான் அலகாபாத் தூண் கல்வெட்டு, அவரை பற்றி தான் சொல்லும். இதை வந்து அரிசேனர் எழுதியிருப்பார். முப்பத்தி மூணு வரிகள் எழுதியிருப்பார். ஓகேங்களா? முப்பத்தி மூணு வரிகள். இதுவே இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருபத்தாறு, அதான் ரொம்ப நீண்ட தொடர்னு பாடுறப்போம் எழுத்து தொடரில். ஓகேங்களா? இதுல வந்து முப்பத்தி மூணு வரிகள்ல சமுத்திரகுப்தரை பத்தி அவர் புகழ்ந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, இவருக்கு சிறப்பு பேர் என்ன? கவிராஜா அப்படின்னு பார்த்தோம், புருஷா அதெல்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அசோகர். இப்போ இவர் வந்து அசோகர் காலத்தவர் அப்படிங்கிற குறிப்பு அந்த அலகாபாத் இதுல இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? இது ஈஸி தாங்க. இந்திய ஷேக்ஸ்பியர் யாருன்னா காளிதாசர். ஓகேங்களா? ஓகே, ஹரிசேனர் வந்து யாரை பத்தி எழுதியிருப்பாரு? அலகாபாத் தூண் கல்வெட்டுல சமுத்திரகுப்தரை பத்தி எழுதியிருப்பாரு. விசாகதத்தர் வந்து தேவி சந்திரகுப்தம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் முத்ரா ராட்சசம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பிருகத் சம்ஹிதா. ஆ பிருகத் சம்ஹிதா அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னா வராகமிகிரர். இதுவும் நம்ம ஸ்கூல் புக்ல பார்த்திருக்கோம். வராகமிகிரர் தான் பிருகத் சம்ஹிதா அப்படிங்கிற நூலோட ஆசிரியராக இருப்பார். இவர் வேற என்னென்ன நூலை எழுதியிருப்பாருன்னா பிருகத் ஜாதகா அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பஞ்ச சித்தாந்திகா அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாலகாப்பியான ஒருத்தர் என்ன என்ன நூல் எழுதியிருப்பாங்க? ஹஸ்தி ஆயுர்வேதா அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. பாலகாப்பியா அப்படிங்கிறவர் வந்து ஹஸ்தி ஆயுர்வேதா, அது வந்து எதை பத்தின நூல்னா கால்நடைகளை பத்தின நூல். ஓகேங்களா? கால்நடைகளுக்கு மருந்து பத்தி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது? ஆன்சர்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட வாழ்க்கை வரலாற்றை கூறுறது தான் தேவி சந்திரகுப்தம். நம்ம கிளாஸ்ல கூட சொல்லியிருப்போம். இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து யாருடைய பையன்? சமுத்திரகுப்தர் அவருடைய பையன். அவருக்கு ஒரு அண்ணன் இருப்பார். அவர் தான் யாருன்னா ராமகுப்தர். ராமகுப்தர் வந்து ஆஹ் அவரோட அவரை வீழ்த்ததுக்கு ஒருத்தவங்க வருவாங்க சண்டை போடறதுக்கு. அந்த அரசர் வந்து இவரோட ஒய்ஃபை கூட்டு போயிடுவார். இப்போ சண்டை நடக்கிற உனக்கு உன் ராஜ்யம் வேணுமா இல்லை உன்னோட ஒய்ஃப் வேணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் ராஜ்யம் தான் வேணும் அப்படின்ட்டுன்னு வந்துருவாரு. இதை பார்த்த சந்திரகுப்தருக்கு டூ வந்து ரொம்ப கோவம் வந்துடும். உடனே நீ எப்பேற்பட்ட அப்பாவோட பையன், நீ என்ன அப்படி பண்ணியிருக்க அப்படின்ட்டுன்னு ராமகுப்தரை கொன்னுட்டு ராமகுப்தரை கொண்டுட்டு அவங்க அண்ணன் அண்ணன் அதாவது அண்ணனான ராமகுப்தரை கொண்டுட்டு அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டு வந்து இவரே கல்யாணம் பண்ணிப்பார். ஓகேங்களா? ஓகே, கல்யாணம் பண்ணிட்டு ஆட்சியும் அவருக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இதுதான் கதை. ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்கந்தகுப்தர். இவர் வந்து குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர்னு பார்த்தோம். ஓகேங்களா? இவர் வந்து ஹீனர் படையெடுப்பை தடுத்திருப்பாரு. ஆனால் அவரோட கஜானா ஃபுல்லாக காலியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வெள்ளி நாணயங்களை முதன் முதல்ல வெளியிட்டாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. விசாகதத்தர். விசாகதத்தர் வந்து என்னன்னா முத்ரா ராட்சசம், இது நான் ஆல்ரெடி அப்ளை சொன்னேன். காமாந்தகர் வந்து நீதிசாரம், நீதி சாஸ்திரம்னு இருக்கு, நீதிசாரம்னாலும் கரெக்டு தான். அசங்கர், அசங்கர்ங்கிற என்ன நூல் எழுதியிருக்காருன்னா பூமி சாஸ்திரம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. வாத்சியாயனர் வந்து நியாயபாஷ்யம், வாத்சியாயனர் நியாயபாஷ்யம். பதஞ்சலி வந்து மகாபாஷ்யம். ஓகேங்களா? பதஞ்சலி வந்து மகாபாஷ்யம், வாத்சியாயனர் நியாயபாஷ்யா. ஓகேங்களா? ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க இதை. நெக்ஸ்ட்டு பாணினிங்கிறவர் அஷ்டத்தியாயி அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் என்ன? முதலாம் குமாரகுப்தர். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இதில் அஃபிஷியலாக என்னது ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிப்பாங்க. இதில் வந்து ஆறு பாடசாலைகள் இருக்குன்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து எத்தனை? நாற்பது ஹெக்டேர், பன்னெண்டு ஹெக்டேர் நாற்பது ஏக்கரில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, குப்த ஆட்சியாளர்களை காலவரிசைப்படுத்துக. இது ஆல்ரெடி நம்ம ஹைரார்கி அடிக்கடி பார்த்தது தான். ஓகே, ஃபர்ஸ்ட் யார் வருவா இதில்? ஸ்ரீகுப்தர் தான் ஃபர்ஸ்ட். அப்படின்னா டூ எங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இருக்குன்னு பாருங்க. ஏலையும் பிலையும் தான் டூ இருக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷனை ஒமிட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்னது? ஸ்ரீகுப்தர் ஃபர்ஸ்ட்டா? ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் கடோத்கஜர். கடோத்கஜர் இருக்கா? இல்லை. கடோத்கஜருக்கு அப்புறம் யார் வருவான்னு சொன்னால் முதலாம் சந்திரகுப்தர். சந்திரகுப்தர் இருக்காங்களா? முதலாம் சந்திரகுப்தர் இல்லை. முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் யார்? சமுத்திரகுப்தர். அப்படின்னா டூ ஒன். அப்படின்னா ஆன்சர் என்னது? ஏ. இதை எலிமினேட் பண்ணிட்டோமா? Two one four three. Next இரண்டாம் சாரி ராமகுப்தர். ஏன்னா சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் யார்? ராமகுப்தர் தான் அவருடைய பையன், மூத்த பையன். ரெண்டாவது தான் அடுத்து லாஸ்ட்டு குமாரகுப்தர்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால ஒரு கெஸ்ஸிங்லேயே போடலாம். டூ ஒன் ஃபோர் த்ரீ. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் தென்னிந்திய ஓவியங்கள் பற்றி கட்டுரை. தென்னிந்திய ஓவியங்கள் பற்றி கட்டுரை அப்படின்னா தென்னிந்தியா அப்படின்னு வந்துட்டாலே ஆன்சர்னா தட்சிண சித்ரா. தட்சிண அப்படிங்கிறது தான் தென்னிந்தியாவுக்கு ரொம்ப இது இருக்கு. ஓகேங்களா? ஓகே, அப்படின்னா தட்சிண சித்ரா. மத்த விலாச பிரகசனம் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் எழுதுனதான் மத்த விலாச பிரகசனம். ஓகேங்களா? ஓகே, நந்தி கலம்பகத்துக்கு ஆசிரிய பெயர் தெரியவில்லை. ஓகேவா? ஓகே, வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குப்த பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தனின் அவைக்கு வருகை தந்த சீன நாட்டு பயணி பாக்யான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீன நாட்டு பயணி பாக்யான் யார் காலத்துல வருவார்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல தான் வருவார். அவர் வந்த வருஷத்தை கேட்டிருக்காங்க, நானூற்றி ஒன்றுலேருந்து நானூற்றி பத்து. ஓகேங்களா? கிபி. நெக்ஸ்ட் கீழ் குறிப்பிடப்பட்டவர் குப்தர் கால சமுதாயம் குறித்த கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, எதெல்லாம் சரின்னு பார்ப்போமா? குப்த அரசர்கள் தங்களை பரம பாகவதர் என்று அழைத்துக் கொண்டனர். ஓகேவா? இது கரெக்டு தாங்க. பரம பாகவதர், பரம தெய்வத அப்படின்ட்டு. பரம தெய்வதான் கடவுளின் பரம பக்தன், பரம பாகவதன் வாசுதேவ கிருஷ்ணனின் பரம பக்தன் அப்படின்னு மீன். ஓகேங்களா? அதாவது பரம தெய்வத, அதுக்கப்புறம் பரம பாகவத. ஓகேவா? ஓகே, பொது நிகழ்ச்சிகள் பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்தது. கரெக்டாங்க.
இந்த தடை வந்து பெண்களுக்கு இருக்காது அந்த டைம். ஓகேங்களா? அப்படிங்கிற இது தப்பு. சீனாவுடன் ரோமுடனும் வியாபாரம் செழித்தது, இது கரெக்டு. அதுக்கப்புறம் அவங்க கந்து வட்டி கொடுத்த இது இருந்துச்சானா இருந்துச்சு. அடிமை முறை இருக்கும், உடன்கட்டை ஏறும் பழக்கமும் இருக்கும். ஓகேயா? அப்படின்னா ஒன் டூ ஃபோர் சரி, த்ரீ மட்டும் தப்பு. ஏன்னா பொது நிகழ்ச்சி பங்கு பெற பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, தடையெல்லாம் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்று காரண கொஸ்டின். குப்தர் காலம் இலக்கியம் கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மொதல் பாயிண்டே இந்த இதான் நான் சொன்னேன் கிளாஸ் நடத்தும் போது. ஓகேவா? இது கரெக்டு. பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலையில் சரிவு, கீழ்ப்புற மையங்களின் சாரி நகர்ப்புற மையங்களின் வீழ்ச்சி, சமூக சீர்குலைவு அதிகரிப்பு, உட்பிளவுகள் ஆகியவை இருந்தன. இது எல்லாம் இருந்துச்சானா உண்மைங்க இருந்துச்சு. ஓகேங்களா? அப்படிங்கிற கூற்று கரெக்டு, அதுக்கான காரணமும் கரெக்டு. ஆனால் ஆனால் இது இதுக்கான சரியான விளக்கம் கிடையாது. அவங்க பொற்காலம் சொல்லிட்டு அவங்களுடைய மெரிட்ஸ் சொல்லியிருக்கணும். ஆனால் பொற்காலம் சொல்லிட்டு டிமெரிட்ஸாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற இது வந்து தப்பு. ஓகேங்களா? So B answer correct. Okay, next பாருங்க. பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்புச்சிலை எத்தனை அடி உயரம் உள்ளது? பதினெட்டு அடி. இது நம்ம கிளாஸ் நடத்தும் போதே சொல்லியிருந்தோம். அவருடைய கல் சிற்பங்கள், உலோக சிற்பங்கள் அந்த செக்ஷன் கீழே வந்திருக்கும். பதினெட்டு அடி இது இருக்கும். இதுவே சுல்தான் கஞ்சினா ஏழரை அடி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சுல்தான் கஞ்சினா சுல்தான் கஞ்சிக்கு ஏழரை பிடிச்சிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, கீழ்கண்ட கூற்றுகள் சமுத்திரகுப்தரை பற்றிய தவறான கூற்று எது? குப்த பேரரசில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர் ஆவார். மூன்றாவது ஆட்சியாளருங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ரீகுப்தர் வருவாங்க, நெக்ஸ்ட் யார் வருவா? கடோத்கஜர் வருவாங்க, மூணாவது சந்திரகுப்தா ஒன்று, நாலாவது ஆட்சியாளர் தான் வரும். ஸோ இது வந்து தப் தப்பு அப்படிங்கிற ஒன்றுங்கிற ஆப்ஷன் எதுலலாம் இருக்குது? நாலுத்துமே ஒன்று இருக்குது. ஸோ இதை எலிமினேட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் பாருங்க, இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பரவியிருந்தது. கரெக்டா? கரெக்டு தான். அதுக்கப்புறம் இவர் தான் தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்துட்டு வந்திருப்பாரு. யாரு? விஷ்ணு கோவனை தோற்கடிச்சிருப்பாரு. இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். கரெக்டாங்க? இதுவும் கரெக்டு தான். இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டார். இதுதான் தப்பு. இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டிருக்க மாட்டார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. அப்படின்னா ஆன்சர் என்னது? ஒன் ஃபோர், இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இது ஒன்று ஃபோர் தான் தப்பு. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகே, பரம் பரமார பேரரசின் அரசவை கவிஞர் பத்மகுப்தாவின் காவிய கதையின் பெயரை குறிப்பிடுக. இது வந்து பத்மகுப்தா அப்படிங்கிறதுனால குப்தா அப்படிங்கிற டாப்பிக்கில் எடுத்திருக்கோம். இது வந்து நவசக சங்க சரிதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த புதுசாக இருக்க இதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. Okay, bye, thank you. Okay friends, இந்த உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். தமிழுக்கு ஜிஎஸ்க்கு ஆல்ரெடி சொன்னது தான். அதுக்கான கிளாஸும் நம்மளே டீச் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்ச் நம்மளே கண்டக்ட் பண்ணிடுவோம். ஈவினிங் வந்து டெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கும். Previous year question, current affairs, maths, science எல்லாமே நாங்களே கவர் பண்ணிடுவோம். நீங்கள் நம்ம குரூப் ஃபோருக்கு நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் ஒன் எயிட்டி ப்ளஸ் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே, ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முதற்கொண்டு நம்ம பார்த்துறோம். புதுசாக இருக்க கொஸ்டின் நோட் பண்ணி தனியாக எழுதி வச்சுக்கோ வச்சுக்கிறோம், அதுலேருந்து படிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து most important cover current affairs வந்து வீக்லி வீக்லி நம்ம போடுறோம். ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லா படித்து நல்லா எழுதுங்க. All the best. Okay, bye, thank you.